ஹாய்ங்க, welcome to Cook and Cultivate channel. வாங்க, இன்றைக்கி நம்ம காரடையான் நோம்பு ஸ்பெஷல் வெள்ளை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த வெள்ளை அடைக்கு வெண்ணெயை தொட்டு தாங்க சாப்பிட்ணும், அவ்வளோ நல்லது. இதுக்கு ஸ்லோகம், உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூத்து ஒரு நாளும் என் கணவரை பிரியாது இருத்தல் வேண்டும். அவ்வளோதாங்க ஸ்லோகம். இப்போ நம்ம பச்சரிசியை 2 டம்ளர் ஏலக்காயோடு எடுத்து வச்சுருக்குறோங்க. அதை ஒரு பேனில் போட்டு ஏலக்காயோடு சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பச்சரிசி நல்லா பொரியணுங்க, சிம்மில் வச்சு தான் நம்ம பொரிக்கணும். நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க, அது அப்படியே பொரி மாவு பொரியிற மாதிரி பொரிஞ்சிடும். நார்மல் அரிசியை பார்க்குற பொழுது இந்த அரிசி நீங்கள் வந்து சிம்மில் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கிற போது பொரி மாவு மாதிரி மோட்டா மோட்டாவாக அப்படியே பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அதை எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சு வச்சிடணும். ஆறின பிறகு மிஷினில் கொடுத்து தான் நம்ம அரைக்கணும். மாவாக அரைச்சி வச்சிடுங்க. இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து மாவாக அரைச்சி வச்சாச்சு. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் ஃபஸ்ட்டு 2 டம்ளர் அரிசிக்கு நான் 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். 4 டம்ளர் தண்ணி விட்டு அதுலேயே காராமணியும் போட்டுடுறேன். ஏற்கனவே காராமணியை குக்கரில் வேக வச்சு தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் இது கூட சேர்ந்து ஒரு தடவை கொதி வரட்டும். தண்ணி கொதித்த பிறகு 1.5 டம்ளர் வெல்லத்தை போட்டு வெல்லத்தை கரைய விடுறேங்க நான். இந்த தண்ணியில் வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு பதத்துக்கு வர தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், அரைச்சி வச்சுருக்கிற மாவை இதில் போட்டு நல்லா கலர போகிறோம். இப்போது வெல்லம் கரைஞ்சிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை உப்புமாக்கு கலர்ற மாதிரி கலருங்க. அப்போ தான், இல்லைன்னா கெட்டி கெட்டியாக நின்றுடும். போட்டு நல்லா கலரி விடுங்க. இந்த மாவு இந்த சூட்டுலேயே நல்லா பாதி வெந்துடும். கெட்டி இல்லாமல் கட்டி இல்லாமல் நல்லா கலரி விடுங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு இட்லி தட்டை எடுத்து எண்ணெயை தடவ போகிறோம். இந்த மாவுக்கு மேலே நெய் வாசனைக்கு விட்டு கலரி வச்சுடுங்க. இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு நல்லா அடையை தட்டி அதில் வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான நோம்பு அடை ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே சாயந்தரம் செய்து சாப்பிடுங்க. Thank you.